கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா இதெல்லாம் இருக்குது. ஆயிரம் ரூபாண்டு மூன்று சோடி அஞ்சூறுவாண்டு போடுற இதில். ஆ இது பெட்ஷீட் எல்லாம் அஞ்சூறுரூவா, முந்நூறுரூவா. ஆ ஓகே.
மழைக்கு தான் அப்படி ஈரமாக
இதாம்மா ஆயிரத்தி எழுநூறுரூவா. இதெல்லாம் அறநூறுரூவா.
அது அறுநூறுவா வரும்.
அறநூறு. இது
இது எழுநூறுவா. இது
விற்கிறது அந்த பின்னுறது ஆட்கள் இல்லை.
ஆட்கள் இல்லையா? எல்லா வெரைட்டியான கலர்ஸ்லேயும் இருக்கு பாருங்க.
லைன் காட்டுங்க. லைட் கலர் இருக்கு,
தட்டுகள் எல்லாம்.
Tamil
லைட்டும் இருக்கு, சவுண்டும் வரும்.
ஆ ஓகே, போட்டு காட்டுங்க.
லைட் லைட் தாட் மாதிரி
லைட்டுகளை போடக்கூடிய என்ன கார்ட் ஷேப்பில் அடிச்சிருக்கு. ஓகே,
நம்ம பக்கா
வணக்கம். இப்போ நாங்கள் இப்போ நல்லூரில் இருக்கிற கடையில் ஒன்றில் பார்க்க போகிறோம்.
அதெல்லாம் எல்லாம் நல்ல தள்ளுகிறோட நல்ல.
என்னென்ன என்னென்ன விலையில் போகுது, என்னென்ன இருக்குது. ஃபுல்லாகவே ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க.
படம் படம் கவனாக்கா அண்ணா அண்ணா
ஆ ஷர்ட்டு தான் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா உள்ள உள்ள
அதான் இந்த ஷர்ட்டு இப்போத்திய மாடல் ஷர்ட்டு என்ன விலைன்னு போட்டுருக்காங்கடா ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்காங்க.
எழுநூற்றி ஐம்பது ரூபா. அம்மா அம்மா இப்போ ஆயிரம் ரூபா ஆகும். என்ன வாங்கிட்டு போங்க. இல்லை
உண்மையாக நல்ல கலராக தான் இருக்குது. ஆயிரம் ரூபாண்டு போட்டிருக்கு
அது அது எடுக்க
பாருங்க. எல்லாமே எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. எடுத்து காட்டுறேன் பாருங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது. ஆயிரம் ரூபாண்டு. அதே மாதிரி இஞ்சாலையும் ஆயிரம் ரூபா தான் போடுறது. வந்தால் வாங்க. எல்லா டிசைன்ல டிஷர்ட் மெட்டீரியலும் இருக்குது. அடுத்தது இந்த இப்படி மெட்டீரியலும் இருக்குது. இந்த துணி மாதிரி இப்போ டிசைன் உங்களுக்கு அப்படி அந்த டிசைன்லேயும் இருக்குது. ஆயிரம் ரூபா பாருங்க. இது எல்லாமே என்ன விலைண்ணே?
அப்படி இல்லை, இது கூட ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இது ஆயிரம் ரூபா.
இதுவும் அதுவும் ஆயிரம் ரூபா.
ஆ இதுவும் ஆயிரம் ரூபா. ஓகே, இதுவும் ஆயிரம் ரூபாயா. பின்னுக்கு இருக்கிற எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. பாருங்க எவ்வளோ டிசைனில் இருக்குண்டு, நல்லா வடிவாக இருக்குண்டு. ஆ அதே மாதிரி பெட்ஷீட் ஐட்டங்களும் இருக்குது. விற்கக்கூடிய மாதிரி கவுனுகள் எல்லாமே இருக்குது. அதில் என்ன விலைன்னு வாங்க பெட்ஷீட் ஐட்டங்கள். ஆனால் இதில் என்ன சரங்கள் என்ன?
அஞ்சூறு அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா. அஞ்சூறுரூவா.
பெட்ஷீட் அஞ்சூறுரூவா.
ஆ இது பெட்ஷீட் எல்லாம் அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா இந்த சரம் அஞ்சூறுரூவா.
சரம் அஞ்சூறுரூவா. ஆ ஓகே. இந்த எல்லா வகையான சரமும் இருக்குது. எல்லா டிசைன்லேயும் இருக்குது.
மதியம் ஒரிஜினல் சரம்
இதெல்லாம் என்னம்மா என்ன?
இது அறநூறு அறநூறு
அறநூறுவா. இதெல்லாம் அறநூறுவா. எல்லா மெட்டீரியல், ஹோட்டல் மெட்டீரியல் எல்லாம். எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் பெண்கள் என்னதுக்கு முதலாவது இந்த கடைக்கு தான் போவோம். என்ன கடைன்னு பார்த்தோம்னா ஜிமிக்கி எல்லாம் அவங்க தோடுகள் அதுகள் எல்லாம் செயின்கள் வாங்குறது தான் அந்த கடை தான். இந்த கடை போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்ட்டு. இதெல்லாம் இதில் இருக்குது. மூன்று சோடி அஞ்சூறுவாண்டு போடுறது. இதில் மூன்று சோடி அஞ்சூறுவாண்டு போடுறாரு. இதெல்லாமே மூன்று சோடி அஞ்சூறுவாண்டு போடுறாங்க. எல்லா கலர்லேயும் இருக்குது. ஒவ்வொரு வந்தீங்கன்னா ஒவ்வொரு மூன்று சோடி வாங்கி மூன்று இங்கே ஃபங்க்ஷன்களுக்கு நீங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எல்லாத்துலேயும் இருக்குது. கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. கோல்டில் டிசைன் போட்டது இருக்குது.
வெள்ளியில் இருக்குது. இங்கே வந்தோடனே இது ஒரு சோடி நானூற்றி ஐம்பது ரூபான்னு இதில் இதில் இருக்கிறதெல்லாம் ஒரு சோடி நானூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. அதே மாதிரி தான் பெருசு, இது பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ் ஆகளுக்கும் இருக்குது பாருங்க. பெருசும் இருக்குது, சின்ன சைஸ் ஆகளுக்கும் இதை வந்தால் வாங்கிக்கணும். அதே மாதிரி தான் இங்கே இதில் அஞ்சூற்றம்பது, இதுவும் பெரிய சைஸ். எல்லாம் மோஸ்ட்டாக வெள்ளி எல்லா டிசைன் இப்போ மோஸ்ட்டாக எல்லோரும் போடுறவங்க இந்த வெள்ளி டிசைன் எல்லாம் போடுறவங்க பாருங்க. அது மாதிரி இதுதான் கடைசி. முதல் எவ்வளோ தூத்துறாங்கன்னா முந்நூற்றி அஞ்சூறுரூவா தருவாங்க, மூணு சோடி அஞ்சூறுரூவா தருவாங்க. இப்போ எழுநூற்றி ஐம்பது தான் மேக்ஸிமமாக இருக்குது பாருங்க. இதில் உள்ள இதெல்லாம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா? ஆ ஆ இதெல்லாம் மூணு சோடி அதே விலை தான் இஞ்சாலையும் இருக்குது. இது சின்ன டிசைன், இது கொஞ்சம் லைஸாக பெருசு. இதில் எல்லா டிசைன்லேயும் இருக்குது. அப்படியே வாங்க அடுத்து அங்கால போவோம். ஓகே வாங்க அங்கால அப்படியே அதுலேருந்து இஞ்சால பக்கம் வந்தோம்னா இஞ்சால ஃபுல்லாகவே விளையாட்டு சாமான்கள் தான் இருக்குது பாருங்க. ஒன்று ஒன்று இப்போ மழை பெய்யுன்றபடியே எல்லாம் மூடி வச்சுருக்காங்க. இல்லாட்டி வழியாக காட்டலாம். இஞ்சால ஃபுல்லாகவே சின்ன பிள்ளைகளுக்கு தான் இருக்குது. இதில் நூற்றி ஐம்பது ரூபா இதெல்லாம் போட்டு.
ஒன்று இருநூற்றம்பது ரூபா.
என்ன விலை என்னது? இந்தலாமா எல்லா கிட்டையும் நூற்றி ஐம்பது ரூபா. எல்லா கிட்டைக்கும் நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருக்கு பாருங்க.
அது அங்கால கொண்டு பாருங்க.
இந்த செயின்கள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ சைஸ் செயின்கள். என்ன ப்ரைஸ் அப்போ? என்ன ப்ரைஸ் இருக்குது?
எதுக்குண்ணா?
இது
அது முந்நூறு.
முந்நூறு. இந்த என்ன இருக்கும் காப்பல் என்ன இதில் என்ன இது?
முந்நூறு.
எல்லாம் இல்லை இதில் இது முந்நூறுரூவாய். மாலை
அது அறநூறுவா.
அறநூறுரூவா. இப்படியே இதில் எல்லாமே இருக்குது. சிலுவை இருக்குது, இது சூளம் போட்டது இருக்குது, ஜேசுன்ற படங்கள் போட்டது எல்லாமே. இதுக்கு அறுநூறுரூவா என்று சொல்கிறாங்க. இது முன்னா வாங்குங்க. இப்படியே எல்லாம் இந்தியாவில் ஃபுல்லாகவே என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த சாமான்கள் இப்படி வாங்கக்கூடிய மாதிரி. அதே மாதிரி இந்தியாலையும் அப்படி தான். இது ஃபுல்லாகவே காப்பு கடைகள், தோடு வாங்க கேர்ள்ஸ் வந்தால் தோடு, ஜிமிக்கிகள் எல்லாமே இந்த கடையில் நீங்கள் வந்தால் பெற்றுக்கொள்ளலாமே.
இதில் தொப்பி கடையெல்லாம் இருக்குது. தொப்பி மட்டுமே இந்த கடையில் விற்கிது. என்ன விலைன்னு கேட்பேன். ஆனால் என்ன விலையா தொப்பியை?
தொப்பி ஒரு விலைக்கு இருக்கு.
என்ன மாதிரி விலை குறைஞ்சது எவ்வளவு?
விலை குறைஞ்சது அறுநூத்தம்பதுலேருந்து ஆயிரத்தி ஓ
நார்மல் தொப்பி என்ன அறுநூற்றம்பது. இந்த ஸ்டைலிஷ் தொப்பிகள் இப்போ எப்படி?
அதெல்லாம் ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு. இப்போ இந்த தொப்பியில எல்லாம் என்ன மாதிரி ரப்பர் என்னத்தால் ஆகப்பட்டது?
இது வந்து தொள்ளாயிரம் வரும். அது இது வந்து வெக்சின். அது அதாவது வெயிலுக்கு இந்த மழைக்கு கூட நான் இதாக ஈரமாகாது.
ஃபேக்ஷனா ஈரமாகாத. ஆ ஓகே, ஈரமாகாத.
மழைக்கு தான் அப்படி ஈரமாகாது.
ஓகே. இது என்ன ப்ரைஸு?
இதில் மூணு ஐட்டம் இருக்குது. இது மூணு குவாலிட்டி இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
அது மூணாவது குவாலிட்டி, இது ரெண்டாவது குவாலிட்டி, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆ ஓகே. இது இது என்ன விலை?
அது அறநூறுவா வரும்.
அறநூறு. இது எண் எண்ணூறுரூவா.
இது எழுநூறுவா, இது
ஆ என்ன வித்தியா?
மூணு குவாலிட்டி இருக்குது.
ஆ நார்மல் அந்த துணி இந்த மெட்டீரியல் வித்தியாசம்.
அந்த துணி இந்த துணியில் ஒரு கொஞ்சம் வித்தியாசம், மெட்டீரியல் வித்தியாசம்.
ஓகே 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 சரி. இப்போ இது என்னம்மா இந்த போடுறது?
இதில் இருக்கு தொள்ளாயிரத்தி நல்லதுல நல்லது இருக்குது. இது நான் முன் நான் முந்நூற்றம்பது ரூபா வரும்.
இது முந்நூற்றம்பது ரூபா.
ஓ முந்நூறுவாய்க்கு கொடுக்குறது.
ஆ ஓகே.
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், எட்நூற்றம்பது அப்படி கொடுக்குறது.
எல்லாத்துலேயும் இருக்குது.
ஓ ஆனால் அது இந்த ஐநூற்றம்பது.
சின்ன பிள்ளைகளுக்கு என்னம்மா இது? அஞ்சூற்றம்பது இது. ஆ ஓகே. ஆ இதுவும் இப்படி இந்த டிசைனில்.
ஓ சின்ன ஆட்களுக்கு
ஆ சின்ன ஆக்களுக்கு. மற்ற டிசைனில் இருக்கா சின்ன ஆக்களுக்கு? இந்த இப்படி கெப் அப்படியும் இருக்கு.
எப்படி அப்படிலே இருக்கு.
ஆ
ஓ
இது இது என்ன மாதிரி தான்?
இது வந்து லைட் இந்த சவுண்டும் இல்லை, சும்மா காது அமர்த்தினா காது மட்டும் வரும்.
ஆ ஓகே ஓகே. சும்மா அமர்த்தின.
மற்றது இந்த இருக்கு.
ஆ ஓகே.
இது இது வந்து லைட்டும் இருக்கு, சவுண்டும் வரும்.
இது என்ன? ஆ ஓகே, போட்டு காட்டுங்க. ஆ லைட்டுங்க. ஆ ஓகே ஓகே தாங்க. இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து ஆயிரத்தி எழுநூறுவா வரும்.
ஆயிரத்தி எழுநூறுவா. இது என்னத்தை யூஸ் பண்ணுறது?
இப்போ trending ஏ இதுதான்.
ஆ trending அதான் கேட்குறேன். எல்லாம் போட்டு செய்வாங்க அதான் கேட்டேன்.
டிக்டாக்லேருந்து எல்லாம் trending ஏ இதுதான்.
எல்லாம் டிக்டாக்ல இருந்தது அதான். என்ன ப்ரைஸ் சொன்னாரு?
இது ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுக்குறேன்.
ஆயிரத்தி அறநூறுவா கொடுக்குறீங்க. இதே என்ன நார்மல் என்ன?
ஓ இது வந்து சவுண்டும் இல்லை, நீங்களே பார்க்குறீங்க தானே. இது சவுண்டு வருது, லைட்டும் இருக்கு.
ஆ நல்லா இருக்கு சவுண்டு. ஓகே ஓகே. ம் ஆ இது ரெண்டு தான் இருக்கு இப்படி.
ஓ இந்த அதுல இந்த மாடலும் இருக்கு, மல்டி கலர்லேயும் இருக்கு.
ஆ ஓகே. ஆ எல்லா கலர்லேயும் இருக்கு.
ஓ இது தனி கலர்.
ஆ இது தனி கலர். ஆ இது முதலே தானே என்ன?
ஓ லைட்டு மட்டும் இதே அதுவும் இருக்கு.
ஆ லைட்டும் பார்த்து.
அது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ ஓகே. ஆயிரத்தி அஞ்சூறுரூவாயம். அதே மாதிரி எல்லா அது ஒயிட்டுன்றோடைய நீங்கள் யோசிக்க ஒயிட் மட்டும்தான் இருக்குண்டு. எல்லா வெரைட்டியான கலர்ஸ்லேயும் இருக்கு பாருங்க.
அதையும் காட்டுங்க, இந்த கலர் இருக்கு.
எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு. உங்கள் விரும்பின இப்போ டிக்டாக் எடுத்தாலே எல்லா கலர்ஸும் போட்டு தான் செய்வாங்க. வேண்டாம் நீங்கள் பார்த்துங்க, வேண்டாம் பார்த்துருப்பீங்க பாருங்க. எல்லா டிசைன்லேயும் இருக்குது. நீங்கள் நல்லூர் வந்தால் எங்கே இருந்தால் கோயில் இந்த சைட் பக்கமாக வந்தீங்கன்னா பி பின் வீதியால் வந்தீங்கன்னா இந்த கடையிலே இருக்குது. வேணுண்டா வந்து வாங்கிட்டு போங்க. சரி, thanks.
அதில் முதலாவது இப்போ ஒரு பழைய எங்களோட பாரம்பரியத்தை இருக்கிற மாதிரி ஒரு கடை, குத்து விளக்கு எல்லாம் தொப்பிகள் எல்லாத்தையும் சேர்த்து இங்கே விற்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
பாருங்க, இந்த இடியப்பம் இப்படி தட்டுகள் எல்லாம் பனையோலையிலே செய்து செய்திருக்காங்க.
ஆ தம்பி முன்னுக்கு பாருங்க, தம்பி முன்னுக்கு பாருங்க.
இப்போ ஒன்று ஒன்றா தான் கேட்டு அறிய போகிறோம். என்னென்ன இங்கே இருக்குது
எல்லாம் ட்ரம் செட்டு இருக்குது, ட்ரம் செட்டு இருக்குது, மிருதம் இருக்குது, எல்லாமே தப்லா மாதிரி சாமான் எல்லாம் ஆ ஆ இது விலை இது எல்லாம் நூற்றி ஐம்பது நூறுரூவா போல் வருது.
எல்லாம் இருக்குது. என்ன விலையில் போகுது இப்போ? இது என்ன மாதிரி விலையை? நூறுரூவா போல வரும்.
அது நல்ல ட்ரம்பாக இருக்குது. ஏழாயிரம் ஆறாயிரம் தட்டு வெட்டு இருக்குது.
ஆ ஓகே. இது என்ன மாதிரி?
இரநூறுவா அறநூறுவா.
அறநூறுவா எல்லாம் இருக்கு.
அந்த பெரம்பு கூட இருக்குது.
ஆ பெரும்பு கூட.
ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறுரூவா. இந்த தர்பக்கு மியூசிக் மியூசிக் மியூசிக்
ஆ ஓகே. மியூசிக் அடிக்கிற படி ட்ரிப்புக்கு போய் வாங்கிட்டு போவாங்க. ஓகே ஓகே.
விளையாட்டுக்கு
இது என்னம்மா எங்கேருந்து எடுக்க நீங்கள்?
இது நம்ம நம்ம பிஸ்கா பிக்கப் கண்டி வெள்ளிக்கிழமை ஸ்டோர்ஸ், வெள்ளிக்கிழமை ஸ்டோர் காலு மாத்திரை மதம் பக்கம் பெரிய பிஸ்னஸ் அங்கே கண்டி.
இல்லாட்டி உங்களோட உற்பத்தியெல்லாம் கண்டியில் இருக்கா? ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே. அங்கே ஆ இங்கேருந்து கொண்டு வந்து போடுறீங்க.
ஓ இந்த வருஷம் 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 அது இது இது பத்தொன்பது வருஷம் போனால் ஃபஸ்ட் அது தேரைக்கு நான் வாரோம் எல்லாம் வரோம்.
நல்லூர் திருவிழாவுக்கு வருஷம் வருஷம் பாருங்க. பத்தொம்பது வருஷம் பதினெட்டு வருஷம். ஆ ஓகே.
இந்த பிஸ்னஸ் இன்னும் இந்த ஊர் கொஞ்சம் விலை கூட place five lakhs five lakhs ten piece பத்து ஆ ஃபைவ் லேக்ஸ்.
இப்போ பிஸ்னஸ் என்ன மாதிரி? ஓகேவா? ah ah okay. ah okay. எந்த அளவு? ஓகே ஓகே.
இந்த மாதிரி சரியான விலை விலை சாமான விலை அந்த கூட இல்லை.
இல்லை கூட எல்லாம் இருக்கு என்ன?
இது நல்ல பெரும் கூட.
இதெல்லாம் என்ன ப்ரைஸு?
இதெல்லாம் thousand thousand three hundred.
ஆ okay. தொப்பி சின்ன தொப்பி
தொப்பு எல்லாம் எழுநூறுவா அறநூறுவா.
அறுநூறு என்ன?
நல்ல சொல்லுங்க இல்லையா, அந்த மண்ணான சொல்லுகிறது ஆயிரம் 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 நமக்கு.
ஆ ஓகே. சுலா எல்லாமே இருக்கு என்ன? என்ன ப்ரைஸ் இது?
அது thousand two hundred thousand two hundred.
Thousand two hundred. Ah okay.
இது can பாஸ்கெட்டுக்கு பிரம்பு fruit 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 basket fruit and
ஆ பிரம்பு box இதெல்லாம் என்ன நீங்கள் ஒரு இடத்துல இருந்து வாங்குறதா?
ஓ பின்ன இல்லை எல்லாம் இருக்குது. ஒரு ஒரு பக்கம் மடக்கல்ல போ
ஆ ஒரு இடத்துல இருந்து வாங்கி நீங்கள் சேல் பண்ணுறது கடைசியாக
அது வேறு நேரத்துலேயே ஆர்டர் பண்ணால் சாமான் வாருது.
வாடுறது. ஆ ஓகே ஓகே.
செல் உடனே கேஷ் தான்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது அது அது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
அது இது என்ன தாள் ஆக்கப்பட்டிருக்கு?
அது தல் தல் தாள் தல் தாள் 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 அது கழுத்துற அந்த குருநாகல பக்கம் இது.
தாளால். ஆ ஓகே ஓகே. ஆ இது வெயிட் தாங்குமா?
ஓ நல்ல பிளமாக இருக்குது.
ஆ ஓகே.
இது இருக்குது லேம்ப்ஸு லேம்ப்ஸு
ஆ ஓகே. அந்த லேம்பு லைட்டுகளை போடக்கூடிய என்ன ப்ரைஸ் இது?
லேம்ப் லைட் இப்போ தௌசண்ட் ஒன்.
ஆ ஓகே.
அது இப்போ புதுப்பேட்டை.
ஆ ஓ பார்க்க தெரியுது.
இது துள்ளூர் பாய் வெளிநாடு கொண்டு போகிறது.
ஆ ஆ ஓகே.
ஒன்று பெரிய பாய் மடிச்சிருக்கு.
மடிச்சிருக்கு.
அந்த துள்ளூரத்துக்கு லேசி கொண்டு போகிற லேசி துள்ளூர் பாய்.
ஆ ஓகே ஓகே. லேஸ் தொழுது என்ன? ஓகே.
அது அது ஆயிரத்தி எழுநூறுவா.
இது என்ன ப்ரைஸு? ஆயிரத்தி எழுநூறு.
அது கழுத்துற பாய். இது இது இந்த இந்த பாய் அது அது இது வித்தியாசம்.
இது மாதிரி வித்தியாசம் என்ன?
அது கையால் பின்னர் கழுத்துற பானது பாய்.
எது இதோ? ஆ ஓகே ஓகே.
அது two thousand five thousand.
என்ன Five thousand அப்படி.
ஓ பிக் சைஸ் ஏழு அடி இருக்கு ஃபைவ் தௌசண்ட் ஏழு அடி போகுது.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஏழு அடிக்கு.
பெரிய பெரிய ஆ டபுள் பெட் டபுள் பெட் ரெண்டு பேரும் நல்லா ரெண்டு ஆட்கள் படுக்கையில்.
ஆ ஓகே. இது ஓகே.
இது என்ன ஆக்கப்படுது எல்லாம்?
கல்பம் கல்பம் பா பம் பம் பம்.
தல்பம் மண்டபம். ஆ ஓகே. இது நார்மல் என்ன?
அது ரொம்ப அது இந்தியன் இம்போர்ட் சாமான், இந்தியன்.
ஆ இந்தியன். ஓகே.
அது முந்தி மாதிரி இப்போ சாமான் இல்லை இல்லை இருந்தால் அந்த பண்ண இல்லை விற்கிறது, அந்த பின்னுறதே ஆட்கள் இல்லை, ஆட்சி அம்மா இல்லை செய்யலை.
இல்லை ஆக்கள் இல்லை. ஆ செய்கிற இப்போ ஆக்கள் குறைஞ்சிட்டாங்க வெளிநாடு போகிறபடியா.
இந்த இப்போ எல்லாம் இப்போ எல்லாம் எல்லாம் இப்போ பின்ன இல்லை, ஃபோன் பண்ணி வெளியே சும்மா ஸ்டைல் மாதிரி தான் பழையாக.
ஆ ஓகே. இது என்ன மாதிரி?
அது கேக் ஃப்ரூட் பாஸ்கெட், fruit basket, cake basket.
ஆ நல்லா இருக்கு டிசைனில் என்ன? ஆ okay. என்ன ப்ரைஸ் இது?
இது thousand two thousand two thousand hard hard மாதிரி மாதிரி.
ஹார்ட்டில் இருக்கு. thousand ஹார்ட் ஷேப்பில் அடிச்சிருக்கு. ஓகே.
இந்த சாமான் எங்கேயும் இல்லை.
இல்லையா?
ஓ அந்த இந்த சாமான சிலோனாக்கள் ஆசை ஆசை.
இப்போ தான் காட்டுறேன் அப்படி. ஆ இது என்ன தர இருக்குது? இது வித்தியாசமாக இருக்கு.
இது பெரம்பு பெரம்பு
ஆ பிரம்புக்கு நூறு இது சத்திருக்கேன் நான்.
கலர் போகிற பெரம்பு.
Okay okay.
இந்த சாமான முந்தி மாதிரி இல்லை, பின்னர் இது கரைச்சல் சாமான் இல்லை, பின்ன ஆட்கள் இல்லை. ட்ரம் செட் அது தோல் போடுற ஆடு ஆடு தோல் ஆடு தோல் போடுறோம்.
ஆ ராம் சார். ஆ ஓகே ஓகே.
Two thousand five thousand four thousand three thousand.
Thousand எல்லாம். ஆ Okay.
இது பித்தால.
இது பித்தளை.
ஆ பித்தாளை.
இது இதில் என்ன பில்லு கொடுத்துருக்காங்க எல்லாம்?
இது இது எல்லாம் இந்த கோவிலுக்கு பூஜாவுக்கு.
ம் அது இருக்கிறேன். இங்கே என்ன விலை குறைவாக இருக்குது?
இது விலை குறைஞ்ச இப்போ இருக்கு, குறைஞ்சதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை.
விலை குறைஞ்சது எது? இல்லை இல்லை இது இதில் என்ன என்ன விலையா?
அது கரண்டி, அது hundred fifty each hundred fifty.
ஆ என்ன விலையா? ஆ Okay. இதெல்லாம் திருவிழா என்ன திருவிழைகள்.
ஆ.